ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நீங்கள் உங்கள் பெட்சாளமா நம்ம அந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நமக்கு புதுசாக ஒரு பார்சல் வந்திருக்கு. ஸோ என்ன பார்சல்னு பார்க்கலாம் வாங்க. ஆக்சுவலாக மறுபடியும் புறா தான் வந்திருக்கு. என்ன புறானா, தவிடல் தான் நம்ம ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்தோம், சாதா புறாக்கள். ஸோ ஒரு அஞ்சு ஜோடி சாதா புறாக்கள் வந்து நண்பர் ஒருத்தர் மூலிமா மதுரையிலேருந்து கிடச்சிது. ஆக்சுவலாக மதுரைக்கு நண்பர் போயிருந்தார். ஸோ போயிருந்திருக்கும் போது நான் அவர்கிட்ட வாங்கிட்டு வர சொன்னேன். ஞாயிற்றுக்கிழமை சந்தையில் ஃபுட்டேஜெல்லாம் எடுக்க சொன்னேன். ஃபுட்டேஜ் எடுத்திருந்தார். அதில் கிளாரிட்டி கொஞ்சம் சரியாக இல்லை. நம்ம கிளாரிட்டியே ஏற்கனவே முக்கியம் இருக்கும், அவர் கிளாரிட்டி நம்மளோட முக்கியம் இருந்துச்சு. ஸோ அதனால் தான் இது விட்டு வந்தேன். என்ன கட்டப்பையில தூக்கிட்டு வரேன்னு நினைக்காதீங்க. ஆக்சுவலாக அவர் பெரிய கூண்டில் போட்டு தான் கொண்டாந்தார். அவர் வீட்டிலேருந்து நம்ம வீட்டுக்கு கொண்டாருக்கு நான் தனியாக தான் கொண்டாந்தேன் அப்படின்றனால நான் கட்டப்பை எடுத்து வந்தேன். புறாவை கண்டிப்பாக சேஃப்டியான முறையில் தான் கொண்டாடணும். நான் சேஃப்டியாக தான் கொண்டாந்துருக்கேன். இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்காங்க. மேக்ஸிமம் வெள்ளை கலராகவே கிடச்சிது. ஒரு ஒரு மூணு ஜோடி பக்கத்தில் வெள்ளை வெள்ளை கலராகவே கிடச்சிது. அதே மாதிரி ரெண்டு மூணு சாதா கலரும் நல்ல கலரும் இரு இருக்குது, பிரச்சனை இல்லை. புறாக்கள் எல்லாமே நல்ல குவாலிட்டியான நல்ல கொஞ்சம் பெரிய பருவட்டு புறாக்களாகவே கிடச்சிது. ஆறு ஜோடி புறாக்கள் வந்து வந்திருக்கு. பன்னெண்டு பீஸ் புறா வந்திருக்கு. ஸோ மிச்சத்தில் நம்ம வீட்டில் இருக்கிற கொஞ்சம் புறாக்களை கழிச்சு விட்டுட்டு இதை நம்ம வந்து செட்டில் இதை நம்ம லாஃப்டில் கொஞ்சம் மெயினாக நிப்பாட்டணும். ஆக்சுவலாக தவிடால்கள் இருந்தால் தான் நமக்கு செலவுக்கு கொஞ்சம் ஓடி அடையும் அப்படின்றனால தான். ஏன்னா அவங்க போடுற குஞ்சுகளை எடுத்து நம்ம வந்து கறிக்க கறி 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 கொடுக்குறோமோ, இல்லை அவங்களுக்கு குஞ்சுகளை எடுத்து நம்ம விற்பனை பண்ணி அதுலேருந்து வர்ற காசை வச்சு நம்ம வந்து அவங்களுக்கு தேவையான சாப்பாடுகளை தான் வாங்கி போடலாம். அதுக்காகத்தான் மெயினாக தவிடால்களை வளர்க்குறது. அது போக முட்டையை மாற்றி வைக்கிறதுக்கு நமக்கு தவிடால் தேவைப்படுது. ஏன்னா இப்போ மயில் முட்டை போட்டிருக்கு, மயில் இது குட்டிகளெல்லாம் அவங்களா தான் வளர்க்குறாங்க. இப்போ தவிடால் ஏதாவது இருந்துச்சுன்னா நம்ம மாற்றி விட்டு அவங்க மறுபடியும் இன்னொரு ஜோடி முட்டைக்கு பற்றி விடலாம். அப்படி பற்றி விடும்போது நமக்கு நம்ம பண்ண வந்து இன்னும் அடுத்த கட்டத்துக்கு பெருகும். ஸோ அதுக்காகவே இது பண்ணேன். ஸோ வாங்கிட்டு வந்த எல்லா புறாக்களையும் நம்ம தனியாக உள்ள கூண்டுக்குள்ளே விட்டு அவங்களுக்கு மொத்தமாக இது வச்சு தண்ணி வச்சாச்சு. ஒரு வாரம் நம்ம இடத்த பழகட்டும். பழகுனதுக்கப்புறம் நம்ம அடுத்த வாரம் அவங்கள வந்து வெளியே பறக்க வர்றதுக்கு ட்ரெயின் பண்ணுறதுக்கு நம்ம முயற்சி பண்ணுவோம். ஸோ அதுக்கான அடுத்த கட்ட வீடியோக்கள்லாம் வரிசையாக வந்துக்கிட்டே இருக்கும். அந்த வீடியோக்கெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா தொடர்ந்து நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.